மனது என்ற ஒன்றில் யாரிடமும் சொல்லாமல் உள்ளுக்குள் புழுங்கிக் கொண்டு சத்தம் போடும் மௌன மொழிகளின் வெளிப்புற தோற்றமே சோகம். சொந்தங்கள் உறவு கொள்ள பலர் இருந்தும் இல்லாதது போல தோன்றும். வாழ்க்கையின் வட்டப்பாதை வெற்றிடமாக மனது உணரும். அனைத்து விஷயங்களிலும் சுவாரஸ்யம் என்ற ஒன்று இல்லாமல் நடைபிணமாக உன்னுள் வேதனைப்படும் மனநோய்தான் இந்த தனிமை. உன்னாலே என் உள்ளே சுமையான இந்த தீர்க்க முடியாத சோகங்கள் நாள் செல்ல செல்ல இந்த நினைவுகளில் சுமக்க இயலாத பெரும் பாரங்களாகிவிட்டது. இயன்றவரை போராடிவிட்டேன் உன் இதயத்தில் இடம் பிடிக்க. உன் மனம் இலகாத வார்த்தைகளின் விடையால் இனிவரும் காலங்களில் உன் பிரிவு மழையில் நனைய ஆயத்தமாகிவிட்டேன். என்றும் முற்று பெறா உன் நினைவுகளின் துணையுடன். யாருக்கும் பிடிக்காமல் இந்த உலகையும் வெறுத்து உன்னையும் வருத்தி கொண்டு இருப்பதை காட்டிலும் பெரிய கொடுமை இந்த உலகில் எதுவும் இல்லை. நிஜம் என்ற உலகம் சற்று வித்தியாசமானதுதான். இங்கு பொய்யர்களுக்கே வாழ்க்கை, உண்மைகள் யாவும் வேடிக்கை வினோதங்கள்தான். தொட்டுவிடா தூரத்தில் எங்கேயோதான் இருக்கிறது நிலவு. ஆனால் அது கூட நமக்கு வெளிச்சம் தந்து ஆதரிக்கிறதே. சில உறவுகள் அருகாமையில் இருந்தாலும் கூட நம் அன்பை துளியளவும் புரிந்து கொள்ளாமல் எளிதாக நிராகரித்து விடுகிறார்களே. யாரிடமும் தெரியாமல் கூட அளவு கடந்த பாசம் வைத்து விடாதே. இல்லை என்றால் இறுதியில் உனக்கு பரிசாக மிச்சம் மீதியாக மிஞ்சுவது உனது கண்ணீர் துளிகள் மட்டுமே. காதல் வசப்பட கண்கள் காரணமாக இருந்தாலும் கூட தண்டனை என்னவோ இந்த அன்பான இதயத்துக்குத்தான். நேற்று என்ற முடிந்து போன என் வாழ்க்கையின் நினைவுகள் அனைத்துமே இன்று என்ற இந்த நிஜங்களில் நிலை மாறாமல் என் மனதை விட்டு நீங்காமல் சதா உன் ஞாபகங்களிலேயே ஊறிப்போய்விட்டது.